கபாடி போட்டியில் கலந்து கொள்ளவும் ஆதார் கார்டு ஒரிஜினல் கொண்டு வரவும். சிறப்பு அழைப்பாளராக தியாக இளையரசன் அவர்களும், சென்ற ஆண்டு இந்திய தமிழ் தலைவாஸ் கோச்சர் சேரலாதன் அவர்களும், பொருளாளர் துரைக்கோ பாண்டியன் அவர்களும், எஸ் மாயா என்கிற மகேஷ்குமார் அவர்களும், KN Pakkirisamy அமைப்பு செயலாளர் அவர்களும், டி கோபு அவர்களும் வருகை தருகின்றார்கள்.
மணி அடுத்த ரவுண்ட் அறிவிச்சுடு. அடுத்த ரவுண்ட் அறிவி.
கௌதரசநல்லூர் அதனை வைத்துள்ளார் பாண்டியபுரம்.
இதற்கு அடுத்த வட்டமாக கவுத்தரசநல்லூர் பாண்டியன் பிரதர்ஸ் பாண்டியபுரம். ரெடியா இருந்துக்கணும், ரெடியா இருந்துக்கணும், ரெடியா இருந்துக்கணும்.
இந்த வேடிக்கை பார்க்கின்ற நபர்கள் பூரா மேட்டை விட்டு கீழே உட்காருங்க, மேட்டில் உட்காராத. அது 2024, இப்ப நடக்கிறது 25. இல்ல பாம்பும் பாம்பும் கடிச்சுக்கிட்டா விஷம் இல்லை, அது வேற எனக்கு தெரியும்.
Do or die.
Third raid. பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டைரக்ட்.
காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. நீ நேரத்தை வீணாக்கி விடாத, கவர்மெண்ட் கோவிச்சுக்கும்.
Kavutharasanallur Pandian brothers Pandiyanallur.
பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டைரக்ட் அவர் புள்ளியை கொடுத்து விட்டார்.
மணி மணி, இந்த கோமா குடிக்காரவங்க கேக்குறாங்க ஒரு டீம், அவங்க டீம் எப்ப போடுவாங்க?
தம்பி அடுத்த சுற்று டீமை சொல்லுப்பா, ரெடி பண்ணி.
கௌதரசநல்லூர் பாண்டியாபுரம்.
அடுத்த கட்டத்திற்கு ஆட வேண்டிய அணியினர் முத்து நினைவாக கிங் ஆஃப் கிங் கௌதரசநல்லூர், அதனை எதிர்த்து விளையாடும் பாண்டியன் பிரதர்ஸ் பாண்டியபுரம் அணியினர் ஆயத்தமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸ்கோர சொல்லுப்பா. ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே வளப்பக்குடி 10, செய்யாமங்கலம் 2. வளப்பக்குடி 10, செய்யாமங்கலம் 2.
வீரமலை நினைவாக உத்தமசிரி கேப்டன் கொஞ்சம் விழா மேடைக்கு வந்துட்டு போங்கண்ணே, வந்துட்டேன்னு சொல்லிட்டு கூட போங்க, ரவுண்டை போட்டுருவோம்.
தம்பி அந்த ரெட் கலர் பனியன் எல்லாம் கீழே அப்படியே உட்காருங்க. ரெட் கலர் டி ஷர்ட் எல்லாம் அப்படியே கீழே உட்காருங்க தம்பி. மேட்டை விட்டு கொஞ்சம் கீழே இறங்கி உட்காருங்க.
கிளியூர் கேப்டன் கொஞ்சம் வாங்கண்ணே விழா மேடைக்கு, இப்பதான் வந்துட்டு போனீங்க, கொஞ்சம் வாங்க.
நடந்து முடிந்த முதல் பாதி ஆட்டத்தில் ஸ்கோர சொல்லுப்பா.
நடந்து முடிந்த பாதியாட்டத்தில் வளப்பக்குடி 10, வளப்பக்குடி 10, செய்யாமங்கலம் 4. வளப்பக்குடி 10, செய்யாமங்கலம் 4.
நடந்து முடிந்து முதல் பாதி ஆட்டத்தில் வளப்பக்குடி 10, செய்யாமங்கலம் 4. 6 புள்ளிகள் முன்னிலையில் வளப்பக்குடி.
இதற்கு அடுத்த வட்டமாக கிங் ஆஃப் கிங் முத்து நினைவாக கௌதரசநல்லூர் பாண்டியன் பிரதர்ஸ் பாண்டியபுரம் ரெடியா இருந்துக்கணே. கௌதரசநல்லூர் பாண்டியபுரம் ரெடியா இருந்துங்க.
குணா அப்படியே உட்கார வைடா. குணா அப்படியே உட்கார வை. ஃபர்ஸ்ட் அவுட் செகண்ட் அவுட் பார்த்து.
வீரமலை நினைவாக உத்தம் சிறி அணியினர் கேப்டன் கொஞ்சம் விழா மேடை வரை வந்துட்டு போங்கப்பா. வந்துட்டேன்னு கூட சொல்லிட்டு போங்க, ரவுண்டு போட்டுறோம்.
அடுத்த வட்டத்திற்கு களம் காண வேண்டிய அணி கவுத்தரசநல்லூர், பாண்டியநல்லூர்.
வளப்பக்குடி 15, செய்யாமங்கலம் 6. வசந்த் கொஞ்சம் மேல வாடா.
அஜய் அந்த பாதையை விட்டு நில்ல அஜய். அப்படியே எல்லாரும் கொஞ்சம் பாதையை விட்டு நில்லுங்க. எல்லாரும் உள்ள வாங்க. நிழல்ல நில்ல வேடிக்கை பாருங்க. லாஸ்ட் 5 நிமிட்.
ஆட்டம் முடிவடைய கடைசி 5 நிமிடம்.
பாலாஜி பாயிண்ட சொல்றா. பாலாஜி பாயிண்ட சொல்றா.
ஹலோ. வளப்பக்குடி 16, செய்யாமங்கலம் 6. வளப்பக்குடி 16, செய்யாமங்கலம் 6. கவுத்தரசநல்லூர் பாண்டியபுரம் ரெடியா இருந்தாங்க. கவுத்தரசநல்லூர் பாண்டியபுரம் ரெடியா இருந்தாங்க.
ஆட்டம் முடிவடைய கடைசி 4 நிமிடம்.
பாண்டியபுரம் கவுத்தரசநல்லூர் அடுத்த வட்டத்திற்கு களம் காண வேண்டிய அணி.
விக்கி.
ஆட்டம் முடிவடைய கடைசி 3 நிமிடம்.
கவுத்தரசநல்லூர் பாண்டியபுரம் ரெடியா இருந்தாங்க. மேட்ச் முடிய போகுதுன்னா. கவுத்தரசநல்லூர் பாண்டியபுரம். வளப்பக்குடி 21, செய்யாமங்கலம் 7. வளப்பக்குடி 21, செய்யாமங்கலம் 7.
கவுண்டரசநல்லூர் பாண்டியபுரம் களத்திற்கு வரவும்.
இக்கட்டத்திற்கு ஆட வேண்டிய அணியினர்.